அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. இன்று ஆயில்யம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஐந்து மேஷ லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பர்சனல் வீடியோ. சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்லயும் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் காணக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று எந்த செயலை எடுத்தாலும் ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்தாலே போதுமானது. இன்று குறைந்த முயற்சியில் அதிகமான லாபம் பெறக்கூடியவர்களாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. வார்த்தைகளில் மட்டும் கவனம் தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை இன்று சிறப்பானதாக காணப்படுகிறது. வரவை விட செலவு சற்று இருக்கலாம், இருந்தாலும் பணத்தை கையாளும் போது கவனம் வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் எந்த பிரச்சனையும் காணப்படாது. ஆறு ஆரோக்கியமும் ஆற்றலும் சிறப்பான முறையில் அமைந்திருக்கக்கூடிய நாளாக மேஷம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாள் அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கிடைக்கும். முக்கிய முடிவுகள் நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். அதிர்ஷ்டம் மூலமாக முன்னேற்றம் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரும்பி செய்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையுடன் நேர்மறையாக நடந்து கொள்வீர்கள். வீட்டில் நடைபெறவிருக்கக்கூடிய ஒரு விழா பற்றி துணையிடத்தில் திட்டமிட்டு ஆலோசிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். நீங்கள் பங்கு வர்த்தகங்களில் பங்கு பெறுவதன் மூலமாக பணம் வரவும் லாபமும் காணப்படும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய உறுதி மற்றும் தைரியமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உங்களிடம் அதிர்ஷ்டம் காணப்படும். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். மேல் அதிகாரியிடத்தில் நற்பெயர் பெறுவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் உங்கள் துணை உங்களை நன்றாக புரிந்து கொள்வார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படுகிறது. சேமிப்பு கணிசமாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு நம்பிக்கை இழக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். தடைகளை சமாளித்து நன்மை காணக்கூடிய நாளாக அமையும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று வாக்குவாதம் செய்வீர்கள். அமைதியை பராமரிக்க இத்தகைய நடவடிக்கையை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது பண இழப்பிற்கான சாத்தியம் காணப்படுகிறது. எனவே கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக இருமல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெறுமை உணர்வு காணப்படலாம். வேதனை தரக்கூடிய சூழ்நிலை காணப்படலாம். நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு சமநிலையை இழக்க நேரிடலாம். திரைப்படம் பார்த்தல் அல்லது இசை கேட்டல் போன்ற நிகழ்ச்சிகள் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திருப்திகரமான நிலை காணப்படாது. அதிக வேலை வருத்தத்தை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தகவல் தொடர்பில் பிரச்சனை காணப்படலாம். இது நல்ல புரிந்துணர்வுக்கு தடையாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று பணத்தை விவேகமான முறையில் செலவழிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்காது. தொடைவலி போன்று சிறு சிறு பிரச்சனைகள் இருப்பதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு செழிப்பான நாளாக காணப்படுகிறது. நீங்கள் கடினமான பணிகளை கூட எளிதாக மேற்கொள்வீர்கள். அனுசரணையான அணுகுமுறை மூலமாக நன்மை பெறலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். செயல்திறனில் உங்களது படைப்பாற்றல் வெளிப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் மகிழ்ச்சிகரமான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இன்று இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிர்ஷ்டகரமான நாளாக இருக்கும். பங்குகளில் முதலீடு செய்வதன் மூலமாக லாபம் பெறலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஸ்திரமான ஆரோக்கியம் காணப்படுகிறது. மனதில் இன்று காணப்படக்கூடிய நம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் உங்களது இலக்குகளை அடைய நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். முயற்சிக்கு ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பாக நடந்து கொள்வீர்கள். உங்களது இந்த அன்பான உணர்வின் மூலமாக இருவருக்கும் இடையே உறவில் நல்லிணக்கம் காணப்படும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை உங்களுக்கு சாதகமானதாக காணப்படுகிறது. கணிசமான தொகை கிடைக்கும். அதனை நீங்கள் பயனுள்ள வகையில் பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களை மேற்கொள்வதில் தாமதங்கள் காணப்படலாம். அணுகுமுறையில் பொறுமை மிகவும் அவசியம். இன்று திறம்பட திட்டமிட வேண்டியது அவசியம். இறை வழிபாடு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணிகள் கடினமாக காணப்படலாம். சக பணியாளர்களுடன் இன்று தவறான புரிந்துணர்வு காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையின் அன்பும் பாராட்டும் பெற நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். உறவை பாதிக்கும் என்பதால் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். சேமிப்பதற்கான வாய்ப்பும் குறைந்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் ஒவ்வாமை ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று கவனம் செலுத்த வேண்டிய நாளாகவும் அமைகிறது. வளர்ச்சி பாதையில் சிறு சிறு தடைகள் வரலாம், ஆனால் சமாளிக்க நேரிடும். பணியை பொறுத்தவரை பணியின் போது கவனமாக இருக்க வேண்டும். அதிக பணிகள் காரணமாக தவறுகள் நேரிடலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும்போது அமைதியை கடைபிடிக்க வேண்டும். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க வலுவான பிணைப்பு உருவாக்க வேண்டும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நீங்கள் கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். வீட்டு புனரமைப்பு மற்றும் நிர்மாணம் குறித்த அதிகரிக்கக்கூடிய பொறுப்பு காரணமாக செலவுகள் அதிகரித்து காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முதுகு வலியால் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் அல்லது யோகா மேற்கொள்வது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. உங்களது முயற்சியில் எளிதாக வெற்றி காணும் நாளாக அமைகிறது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்று எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சிறப்பான வாய்ப்புகள் காணப்படுகிறது. மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். திறமை மிகவும் பாராட்டப்படும். செயல்திறனில் தன் இன்று தனித்தனிமை வெளிப்படுத்துவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையிடத்தில் அன்பான உணர்வை வெளிப்படுத்துவீர்கள். இருவரும் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கான சாத்தியம் காணப்படுகிறது. இன்று சேமிப்பு கணிசமானதாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களது ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களிடத்தில் சிறந்த உற்சாகமும் ஆற்றலும் காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது வளர்ச்சி பாதையில் தடைகள் காணப்படலாம். என்றாலும் அர்ப்பணிப்பு மற்றும் பொறுப்பான அணுகுமுறை மூலமாக சவால்களை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள்.
பணியை பொறுத்தவரை வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. விரும்பத்தகாத சூழ்நிலை ஏற்படும் என்பதால் பயணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை அமைதியாகவும் சுமூகமாகவும் இருப்பதன் மூலமாக உறவில் நல்லிணக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும். உங்களது மனநிலையில் இன்று நல்ல மாற்றம் வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு செலவு இரண்டுமே இணைந்து காணப்படுகிறது. நீங்கள் உங்களது சம்பாத்தியத்தை அனுபவிக்கக்கூடிய நிலையில் இருக்க மாட்டீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் கண்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் திருட்டு ஏற்பட வாய்ப்புள்ளதால் கடினமான சூழ்நிலை காணப்படலாம். இழப்பு ஏற்படாமல் இருக்க மதிப்புமிக்க பொருட்களை பத்திரமாக பார்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். எனவே உங்களது பணிகளை கவனத்தோடு ஆற்ற வேண்டும். பணி சம்பந்தமான பயணம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை கோவிலுக்கு செல்வதன் மூலமாக இந்த நாள் சிறப்பான நாளாக மாறும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. நிதி நிலைமையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதிக கவனம் செலுத்துங்கள். என்ன நண்பர்கள்?